கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு ஒரு அருமையான வார்த்தையை சொல்லும்படி சொன்னார். அழகான வசனம் ஏசாயா 48 18 17 17 18 தான். ஏன்னா அதில் சொல்லியிருப்பார், என் கற்பனையை கவனித்தாய் ஆனால் நலமாயிருக்கும். அப்போது வேதத்தின்படி நடக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த நாளில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலையைப் போலவும் இருக்கும். இந்த நாளில் உங்கள் குடும்பத்தில் சமாதானம் நதியைப் போல புரண்டு வருமா? சஞ்சலத்தோடு பாரத்தோடு ஐயோ மருத்துவமனையிலே இருக்கிறோமே என்ற சஞ்சலம் இருக்குமானால், என் பிள்ளையுடைய படிப்பில் எனக்கு ஒரு ஃபைனலைஸ் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறேனே என்று பரிதபிக்கிறீர்களா? உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை இல்லைன்னு சஞ்சலத்தில் இருப்பீங்களா? இன்னைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, நீ உங்கள் சமாதானம் நதியைப் போல புரண்டு வரும். ஏன்னா ஒரு நதியில் எவ்வளவு தூரத்துக்கு நீந்தி மகிழ்வீர்களோ அப்படி இந்த நாளில் இன்றைய தினத்தில் சமாதானத்தின் தேவன் உன் குடும்பத்தில் இடைப்பட்டு நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். இதில் பாருங்க, ஏசாயா ஆதியாகமம் 43வது அதிகாரத்தில் யோசேப்பை தேடியல்ல பஞ்சத்தின் நிமித்தமாக அவங்க பஞ்சத்துக்கு நிமித்தமாக உணவுப் பொருட்களை வாங்க மொத்தமாக போகிறாங்க. அவன் யோசேப் சொல்கிறான், உங்களுடைய மூத்த சகோதரன் சிமியோன் அங்கே வச்சுட்டு போங்கன்னு சஞ்சலப்படுறாங்க. ஆனால் வந்து பார்த்தா போகும்போதே புதையல் எங்கே இருந்தேன்னா, வாங்க வந்த அந்த பஞ்சத்தை நீக்க தானியத்துக்கு உள்ள புதையல் இருந்தது. ஒரு சின்ன சஞ்சலம், ஆனால் உள்ளே புதையல். சகோதரரை மீட்டுட்டு போகிறாங்க, அப்போ புதையல். நல்லா புரிஞ்சுடுங்க. இப்போ இருக்கிற சஞ்சலம் உங்களுக்கு புதையலாக மாறும். அது மட்டுமல்ல, எண்ணாகமத்தில் மோசே ஜனங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது எப்படி சொல்றார், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்க கடவர். இந்த நாளில் பிரயோஜனமாக இருக்கிறதை உங்களுக்கு போதித்து நீங்கள் நடக்க வேண்டிய வழியில உங்களை நடத்துகிற கர்த்தர். அதுதான் ஏசாயா 48:17 சொல்லியிருப்பார். அந்த தேவன் சொல்லுகிறார், இன்னைக்கு உங்களை காப்பார், அவருடைய முகத்தை உங்க மேல் பிரகாசி பண்ணுவார், அவர் உங்கள் மேல் கிருபையாயிருப்பார். உங்க மேலே மட்டும் இல்லை, உங்க பிள்ளைகளுக்கு மேலே, உங்க மருமகனுக்கு மேலே, மருமகளுக்கு மேலே, உங்க சந்ததிகளுக்கு மேலே கர்த்தர் தம்முடைய முகத்தை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். சஞ்சலம் நீங்கி போச்சு, வியாதி நீங்கி போச்சு, நஷ்டம் நீங்கி போச்சு, பட்ட கடன் நீக்குவார், எல்லாவற்றிலும் விடுதலை கொடுத்து மன மகிழ்ச்சி, சந்தோஷம், சமாதானம் எப்படி வரேன்னா, நம்ம வீட்டில் ஒரு மன மகிழ்ச்சியின் திருமணம், ஒரு பிள்ளை பிறந்துட்டு, அப்போ யோசித்து பாருங்க, இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லைன்னு தவிச்சீங்கன்னா அதில் சமாதானத்தை தருவார். திருமணம் நடக்கல, சமாதானம் தருவார். அப்படி உங்களை சமாதானமாய் வாழ வைப்பார் என்று வாழ்த்துகிறேன். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிற்காய் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் இந்த சத்தியத்தை கேட்கிற இந்த குடும்பங்களுக்குள் சமாதானம் நிலைத்திருக்க, சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போக, வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிற கர்த்தர் அவங்க எதிர்பார்க்கிற எல்லா முடிவையும் பெற்று அனுபவிக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.